விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி பலி கள்ளச்சாராயத்தால் அல்ல என்று தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் எஸ்.இரகுபதி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி மூவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் ஒருவர் இறந்ததாகவும் செய்திகள் வருகின்றன என்று எக்ஸ் தளத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதுகுறித்து தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த மாதம் 30ஆம் தேதி ஜெயராமன் 65 என்பவர் சாராயமருந்தி உடல்நிலை சரியில்லாமல் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதில் வருவாய் மற்றும் போலீஸ் துறையினர் நடத்திய விசாரணையில் ஜூன் 29ஆம் தேதி இரவு புதுச்சேரி மடுகரை அரசு சாராய கடையில் முருகன் என்பவர் 5 பாக்கெட் பாண்டி சாராயம் வாங்கியுள்ளார். அதை தானும் ஜெயராமன், சிவச்சந்திரன் ஆகியோரும் குடித்ததாக கூறியுள்ளார். மூவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களின் இரத்த மாதிரிகள் சோதனை செய்யப்பட்டது. அதிலேயே அவர்கள் அருந்தியது எத்தனால் என்றும் மெத்தனால் இல்லை என்றும் அறியப்பட்டது. சிகிச்சைக்கு பின் முருகேசன், சிவச்சந்திரன் ஆகியோர் கடந்த 3ஆம் தேதி வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஜெயராமன் 4ஆம் தேதி இறந்தார். அவர் அதிக அளவு மதுப்பழக்கம் உள்ளவர். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இறந்தார் என்று விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மேலும் புதுச்சேரியிலிருந்து சட்டவிரோதமாக சாராய பாக்கெட்டுகளை வாங்கி வந்த முருகன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுதான் நடந்தது. ஆனால் இதை சரிபார்க்காமல் இச்சம்பவத்தை கள்ளச்சாராய மரணம் என்று கூறி இறப்பிலும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அரசியல் ஆதாயம் தேட பார்க்கிறார் எனவும், ஜெயராமனின் இறப்பு கள்ளச்சாராயத்தால் நிகழவில்லை எனவும் இது உறுதி என்றும் சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ்.இரகுபதி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.